பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு பரிகாரம். விவாகரத்து ஆனவங்களுக்கும் இது பொருந்தும். இல்ல விவாகரத்து ஆகல, நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறோம், நீண்ட காலமாக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க. சில பேர் அந்த காலத்துல குழந்தைங்களுக்காக ஒன்று சேருவாங்க. இப்ப குழந்தைங்களையும் இரு பக்கமாகவும் பிரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேருவார்களா? இதுக்கு என்ன காரணம்? கலஸ்தரஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் பிரிஞ்சிருப்பாங்க. சுகஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் பிரிஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது, அந்த தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா கட்டாயம் இந்த கணவன் மனைவி பிரிவுங்கிறது கட்டாயமாக இருக்கும். குருவே சரணம், வாராகியே சரணம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அனைத்து கருடராஜா நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். நாம் இப்பொழுது மிக சிறப்பு வாய்ந்த ரகசியங்களை எல்லாம் பதிவுகளாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கின்ற ஒரு முக்கியமான பதிவு, பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு பரிகாரம். இது சாத்தியமா? பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்களா? நிச்சயமாக சாத்தியம். இப்ப எதனால அவங்க கணவன் மனைவி பிரிகிறாங்க? இப்ப விவாகரத்து ஆகிருச்சு, ஆனாலும் ஒரு சூழல் ஏற்படும் போது பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாமா? விவாகரத்து ஆனவங்களுக்கும் இது பொருந்தும். இல்ல விவாகரத்து ஆகல, நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறோம். எதனால பிரிஞ்சிருக்காங்க? உறவுல பிரச்சனையா, இவங்களுக்குள்ளார மன வேற்றுமையா, பண பிரச்சனையா, அல்லது வந்து வேற எதுவும் சொல்ல முடியாத காரணங்களால் பிரச்சனை இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த மன வேற்றுமை இதெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா மீண்டும் ஒன்று சேர்றதுங்கிறது காலத்தினுடைய சூழல் தான். அந்த மாதிரி பிரிஞ்சு இருக்கிறவங்க, நீண்ட காலமாக கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க, சில பேர் அந்த காலத்துல குழந்தைங்களுக்காக ஒன்று சேருவாங்க. இப்ப குழந்தைங்களையும் இரு பக்கமாகவும் பிரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேருவார்களா? இதுக்கு என்ன காரணம்? இப்போ அவங்களுடைய ஜாதகத்துல கலஸ்தரஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் பிரிஞ்சிருப்பாங்க. சுகஸ்தானம் பாதிக்கப்பட்டிருந்தால் பிரிஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கான அந்த குடும்பஸ்தானம் கெட்டு போயிருந்துச்சுன்னா பிரிஞ்சிருப்பாங்க. இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது, அந்த தசாபுத்திகள் நடக்குது அப்படின்னா கட்டாயம் இந்த கணவன் மனைவி பிரிவுங்கிறது கட்டாயமாக இருக்கும். ஒரு காலகட்டம் பிரிஞ்சிருப்பாங்க. பல பேருக்கு ஒரு காலகட்டம் வரும்போது ஜாதகத்தினுடைய நல்ல திசா புத்திகள் நடக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். சிலர்கள் என்ன திசா புத்தி நடந்தாலும் சேர மாட்டாங்க. பன்னெண்டு வருஷம், பதிமூணு வருஷம் இந்த மாதிரி எல்லாம் நிறைய பிரிஞ்சிருந்தவங்க தான் நிறைய இருந்து இருந்திருக்காங்க. இப்போ அவங்களும் அந்த மாதிரி உங்க குடும்பத்திலேயோ உங்களுக்கோ நீங்களோ யாராவது இருந்தா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தின் மூலமாக கட்டாயமாக நீங்கள் பரிகாரம் செய்தால் நிச்சயமாக பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை இந்த பரிகாரம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழை தம்பதிகளுக்கு, உங்களுக்கு இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய ஏழை தம்பதிகளுக்கு, இல்லை ஒரு உங்களுக்கு யாரை பிடிக்குதோ, ஃபர்ஸ்ட் ஏழை தம்பதிகள் தான் முக்கியம் இங்கே. இந்த ஏழை தம்பதிகளுக்கு மங்கள பொருட்கள், அதாவது சீப்பு, கண்ணாடி, ஒரு ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி வாங்கி தரணும். இது என்னைக்கு வாங்கி கொடுக்கணும்? உங்க பிறந்த நட்சத்திரம் அன்று, உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் அன்று ஒரு ஏழை தம்பதி தம்பதிகளாக இருக்கின்றவங்களுக்கு தான் கொடுக்கணும். ஆண்களாக இருந்தால் வேஷ்டி, பெண்கள் பெண்களாக இருந்தால் வஸ்திரம், சேலை, மற்றபடி துணிகள் எல்லாம். அதே போல சீப்பு வாங்கி தரணும், கண்ணாடி வாங்கி தரணும், பவுடர் டப்பா வாங்கி தரணும், கண்மை வாங்கி தரணும், வளையல் வாங்கி கொடுக்கணும். மங்கள பொருட்கள் அப்படியே செட்டா கடையில விற்பாங்க. அந்த மங்கள பொருட்களை வாங்கி இந்த வஸ்திரத்தோடு சிறு தட்சணை வச்சு உங்களால் எத்தனை பேர்த்துக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேர்த்துக்கு கொடுங்க. இல்லை உங்களால் ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும்னா கொடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு மூணு நான்கு மாதங்கள், ஒரு ஆறு மாதங்கள் கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா மிக அற்புதமான முறையில உங்களுக்கு பிரிந்த உறவுகள் சேர்வதற்கான சூழல்கள் ஏற்படும். இது மட்டும் செஞ்சா போதுமா? இல்லை, அதை தாண்டி இன்னொரு விஷயம் பண்ணணும். என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஆதி காலத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒன்றாக இருக்கக்கூடிய போட்டோ, மிக அழகான போட்டோ ஒன்று இருக்கும். இப்பயும் இருக்கு. ஆனா முன்னாடி பார்த்தீங்கன்னா இரு இருவரும் நல்லா ப சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு போட்டோஸ் அற்புதமான முறையில இருக்கும், மிக அழகாக இருக்கும், நேர்த்தியா இருக்கும். அந்த போட்டோ வாங்கி வந்து நீங்க தினசரி ஜோடி விளக்கு ஏற்றணும். மண் அகல் விளக்குல ரெண்டு நெய் தீபம் ஏற்றி, நெய் சுத்தமான நெய் ஊற்றி அதில் கல்கண்டு போட்டு இரு தீபத்தையும் ஒன்று சேர்த்து ஜோடி தீபம்னு சொல்லுவோம். அந்த ஜோடி தீபத்தை சிவபெருமான் பார்வதி தேவி இணைந்துள்ள அந்த திருவுருவ படத்திற்கு முன்னாடி நீங்க சங்கல்பம் செய்து ஏற்றி வைக்க வேண்டும். இந்த தீபமானது தினசரி ஏற்றி வச்சு கொண்டே இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு மிக அற்புதமான முறையில நீண்ட காலமாக பிரிந்திருந்தவர்கள் திரும்பி சேரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அதே போல கொஞ்ச காலமாக தான் பிரிஞ்சிருக்குனாலும் சீக்கிரமாகவே சேரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக சக்தி வாய்ந்த பரிகாரம். ஆனால் இரண்டு பரிகாரங்களையும் ஒன்றாக செய்ய வேண்டும். தீபம் ஏற்ற வேண்டும். அதே போல நீங்கள் ஏழை தம்பதிகளுக்கு நான் சொன்ன அந்த மங்கள பொருட்களை தானம் செய்ய வேண்டும். இதை செஞ்சு பாருங்க. நாம் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரம் தான். ஆனால் உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றத்தையும் நல்லதுகளையும் நீங்க நினைத்த காரியம் நடக்கும் போது தான் தெரியும் இந்த பரிகாரத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்குது அப்படிங்கிறத. நிச்சயமாக நீங்க வாழ்க்கையில பிரிந்த கணவன் மனைவி சேரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி.